நீலகிரி மாவட்ட காவல்துறைக்கு கோரமண்டல் சிஎஸ்ஆர் நிதியிலிருந்து தஷா ட்ரோன்ஸ் பிரத்யேகமாக தயாரித்த ரூபாய் பனிரெண்டு லட்சம் மதிப்பிலான ட்ரோன் கேமரா வழங்கப்பட்டது. இதனை நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா அவர்கள் பெற்றுக்கொண்டு பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். மாவட்ட காவல்துறையின் ட்ரோன் பைலட்டுகளாக ஹெட் கான்ஸ்டபிள் பிரகாஷ், சுந்தர்ராஜ், முத்துசாமி மற்றும் கிரேட் ஒன் காவலர் தினேஷ் ஆகியோர் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயிற்சி பெற்றுள்ளனர். இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தெரிவிக்கையில், இந்த ட்ரோன் கேமரா மூலம் குற்ற சம்பவங்கள் நடைபெறுவதை கண்காணித்து தடுக்கவும், சீசன் காலங்களில் போக்குவரத்து நெரிசலை கண்காணித்து முறைப்படுத்த முடியும் என்றும், இந்த ட்ரோன் காவல்துறைக்கு பேருதவியாக இருக்கும் என்றும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் கோரமண்டல் குழுமத்திலிருந்து C S R head Jayagopal, corporate communications head Dineshkumar, Tasha குழுமத்திலிருந்து ஸ்ரீகாந்த் மற்றும் ட்ரோன் இன்ஸ்ட்ரக்டர் அரவிந்த் மற்றும் தினேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நீலகிரி மாவட்ட காவல்துறைக்கு இன்னைக்கு கோரமண்டல் குரூப் அவங்க சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவ் மூலம் டக்ஷா மாடல் டிஹெச்கியூ ஃபோர் என்ற ட்ரோன் வந்து இன்னைக்கு வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு ஹில் ஸ்டே நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன்றதுனால இந்த ட்ரோன் வந்து டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் வந்து crowd control, especially during weekends and peak சீசனில் வந்து க்ரௌட் கண்ட்ரோல் அண்ட் மானிட்டரிங்க்கும் எக்ஸ்டென்சிவ் டிராஃபிக் மேனேஜ்மெண்ட் அண்ட் மானிட்டரிங்க்கும் யூஸ் பண்ண முடியும். அது இல்லாமல் disaster management, flood prone, landslide prone areas வந்து மக்கள் எப்படி பாதி பாதிக்கப்படுறாங்க, இல்லை ஐசோலேட்டட் ஆகுறாங்க, கட் ஆஃப் ஆகுறாங்க, ஸோ அந்த மாதிரி ஏரியாஸ்க்கெல்லாம் வந்து ட்ரோன் சர்வேலன்ஸ் மூலமாக கண்காணிக்க முடியும். ஸோ அது இல்லாமல் மெயின்லி நம்ம வந்து ஒரு biosphere reserve, more than considerable area வந்து ஃபாரஸ்டட் ஏரியா இருக்கிறதுனாலையும் வைல்ட் அனிமல் அட்டாக்ஸ் வந்து கான்ஃப்ளிக்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து ஃபாரஸ்டட் ஏரியாஸில் கூட any possible man animal conflict இல்லை அட்டாக்ஸ் நடந்தால் கூட ட்ரோன் மூலமாக வந்து ஃபஸ்ட் அது எந்த மாதிரி ஸ்பாட்ன்றது வந்து கண்காணிச்சுட்டு கூட அதுக்கப்புறம் ஹியூமன் இன்டர்வென்ஷன் பண்ணலான்ற மாதிரி ஒரு ரெஸ்கியூ அண்ட் இனிஷியல் சர்வேலன்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் வந்து ஆன்டி நக்சல் ஆப்ரேஷன்ஸ்க்கும் வந்து ஃபாரஸ்டட் ஏரியா வந்து சர்வேலன்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த ட்ரோன் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு ஸ்பெசிஃபைடாக சர்டிஃபைடு வந்து போலீஸ் ஃபோர் பீப்புள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் வந்து ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்க மூலமாக இந்த ட்ரோன் வந்து மெயின்டெனன்ஸ் அண்ட் யூஸ் வந்து பண்ணும். ஸோ இது ஆல்மோஸ்ட் வந்து டுவெல் லேக் ஒர்த் வந்து இவங்க சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவ் மூலமாக கோரமண்டல் குரூப் வந்து நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் போலீஸ்க்கு டொனேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் வந்து கோரமண்டல் குரூப்லேருந்து எக்ஸ்பிளைன்.
அதாவது மேல் நோக்கி, அதாவது ஹை அல்டிடியூட்ல பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது மீட்டர் வரைக்கும் போகும். அதாவது ஒன் டுவெண்ட்டி மீட்டர் வரைக்கும் போகலாம். அதுக்கு மேலேயும் போகலாம். பட் ஒரு சேஃப்டி கண்ட்ரோலுக்காக நாங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதே சமயத்தில் உங்களுக்கு இருக்க இது இருக்க two two kilometre radius வரைக்கும் நீங்கள் இது பறக்கலாம் ஆக்சுவலி. அண்ட் அந்த ஸ்ட்ராங் ஜிபிஎஸ் இருக்குது. அதற்கு எங்கேருந்து வேணாலும் நீங்கள் இருக்க அந்த டேட்டாவில் நீங்கள் இருக்க கம்ப்ளீட்டாக அந்த மானிட்டரில் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடி இது பண்ணிக்கலாம், ட்ரேஸ் பண்ணிக்கலாம் அண்ட் மானிட்டர் பண்ணிக்கலாம் அதில். அண்ட் அபவுட் கேமரா பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லி ஹெச்டி கேமரா இது இருக்குது. அப்பார்ட் ஃப்ரம் that இது டென் எயிட்டி ஆக்சுவலின்னு சொல்லிக்கிற ஹை டெஃபினேஷன் கேமராங்கிறதுனால இந்த உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அந்த பிக்டோரியல் அந்த வீடியோ எல்லாமே நல்லா கிளியராக உங்களுக்கு தெரியும். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். அண்ட் கேமராவுடைய ஆங்கிளும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த டைரக்ஷனுக்கு வேணுமோ அது மாதிரி திருப்பிக்கிறதுக்கு உண்டான வசதிகளும் இருக்குது. அந்த வசதி நீங்கள் எங்கேருந்து பண்ணுறீங்களோ, அதான் ரிமோட், நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க, ட்ரோன் ஒரு இடத்துல இருக்கும். ஸோ அது மூலமாக நீங்கள் ரொம்ப ஈஸியாக அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இதுதான் மேஜராக என்னுடைய technical things actually.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.